அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் வெளியில் போகிறேன். வெளியில் போகும்போது அப்படியே ஒரு வீடியோவை எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு தான். ஏன்னா வாட்ச் ஹவர்ஸ் வேறு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. சப்ஸ்கிரைபர் புதுசாக நிறையா பேர் வந்துக்கிட்டே இருக்கீங்க. எல்லாருக்கும் ஜஸாக் அல்லா ஹைர். இதே மாதிரி எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு போங்க. அப்போ தான் வீடியோவை ஒரு பத்து பேருக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போயிட்டு காமிக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யார் நானு? நான் யாரு? கூமாப்பட்டி பேயா? ஏன் கூமாப்பட்டி பேயின்னு எனக்கு பேர் வச்சிருக்கேங்க? ஆ, நான் நைட்டு என்ன பண்ணேன் உங்களை? அதனால கூமாப்பட்டி பேயா? இரு, இன்னைக்கு நைட்டும் பயம் காட்டுறேன் உங்களை.
அப்புறம் அரைச்சு விடுவா.
பயம் காட்டுவேன் நான், பயம் காட்டுவேன், பயம் காட்டுறேன்.
சட்டி அரைச்சு விட்டுருவா. அரைச்சு விட்டுருவா.
இரு, நைட்டுக்கு இருக்குடி உனக்கு.
அரைச்சு விட்டுருவா. அடி இருக்குது.
சரி, பாய்.
நேற்று நைட்டு குளிர் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொட்டரெல்லாம் போட்டுட்டு வெளியில் வந்து நின்னேன்னா என்னை பார்த்து குட்டி பயலுங்க எல்லாம் பயந்து ஓடுனாங்க. நானும் அவனுங்களை பயம் காட்டிக்கிட்டு அவங்க கூட விளையாண்டுட்டு இருந்தேன்னா, அதனால் எனக்கு பேர் வச்சுருக்காங்களாமா, அதுவும் கூமாம்பட்டி பேயாம். எனக்கே தெரியாமல் எனக்கு கூமாம்பட்டி பேயின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. அந்த சொட்ரு பார்த்தீங்கன்னா வெள்ளையாக, அதில் வந்து கொஞ்சம் நான் காமிக்கிறேன் பாருங்களேன் அடுத்தடுத்த வீடியோவில். அது வந்து அவ்வளோக்கா பயமாக இருக்காது. இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க பார்த்தா பயப்படுவாங்க. போட்டுட்டு நம்ம தலையில் அந்த தொப்பியெல்லாம் எடுத்து போட்டு கட்டிட்டு பயம் காட்டணும் அப்படின்னா பயப்படுவாங்க. அதை பார்த்து நல்லா பயந்துட்டானுங்க. அதான் என்னை பார்த்தோன்னா கூமாம்பட்டி கூமாம்பட்டி பேய் வருது அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருந்தானுங்க. அதையும் அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்தேன். அப்புறம் நம்ம கிளம்பி மன்னார்குடிக்கு போயிட்டு பப்புடு மாவு, பூண்டு எல்லாமே வ சந்தையில் தான் பூண்டு வாங்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் சந்தையில் இந்த டிராஃபிக்கில் பைக்கை கொண்டு ஓரமாக நிப்பாட்டிட்டு நம்ம உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அதனால் மன்னார்குடியிலேயே பூண்டும் பப்புடு மாவும் வாங்கிட்டேன். வாங்கிட்டு திரும்ப ஏடிஎம்க்கு போகிற வேலை இருந்துச்சா, அதனால் வீட்டுக்கு போகாமல் அப்படியே பா இந்த பக்கம் சந்தை பக்கம் விட்டாச்சு வண்டியை. போனால் சரியான டிராஃபிக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இன்னும் நான் போகும்போது மணி ஒரு அஞ்சே கால் இருக்கும், அஞ்சே கால் அஞ்சரை இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இன்னும் ஆறு மணிக்கெல்லாம் நல்ல டிராஃபிக்காக இருக்கும், சரியான கூட்டமாக இருக்கும் சந்தை. லால்பேட்டையில் சனிக்கிழமை சனிக்கிழமை சந்தை.
இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம். பைக்கு பஸ்ஸு எல்லாமே போயிட்டு வந்துக்கிட்டு நவரவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். நாங்கள் இந்த வாரம் சந்தைக்கு போகல. போன வாரம் தான் சந்தைக்கு போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோமா, அதனால் அதெல்லாம் இருக்குது. இடையில காலியாயிடுச்சு அப்படின்னா நம்ம ரெகுலராக வாங்குவோம்ல, அந்த கடைக்குள்ள போயிட்டு காய்கறி மட்டும் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இந்த வாரம் போகல. எவ்வளோ டிராஃபிக் இருக்குது பாருங்களேன். கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து டிராஃபிக்கை கடந்து போகிறதுக்குள்ள ஒரு பத்து நிமிஷம் மாட்டம் ஆயிடுச்சு. அப்படியே சந்தையை பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே நவுந்து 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 போயிட்டோம். அப்புறம் நான் என்ன ஊர் அப்படின்னு கேட்குறீங்க. பழைய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும், புதுசாக வரவங்களுக்கு தெரியாது. நான் வந்து லால்பேட்டை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லால்பேட்டை சந்தை, சனிக்கிழமை சந்தை. அப்புறம் வந்து யூடியூப்பில் காசு வருதா அப்படின்னு கேட்குறீங்க. யூடியூப்பில் இன்னும் காசு வரல. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. யூடியூப்பில் காசு வரணுன்னா வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாகணும், டாலர் ஏறணும். வாட்ச் ஹவர்ஸே அதிகமாக மாட்டேங்குது. வாட்ச் ஹவர்ஸ் அதிகமாகணுன்னா லாங் வீடியோ அதிகமாக போடணும். லாங் வீடியோ போடணும், இல்லைன்னா லைவ் லைவ் வீடியோ போடணும். அதெல்லாம் போட்டால் தான் வாட்ச் ஹவர்ஸ் ஏறும். நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக தானே போட்டுட்டு இருக்கேன், அதனால் வாட்ச் ஹவர்ஸ் ஏற மாட்டேங்குது, டாலரும் ஃபில் ஆக மாட்டேங்குது. நூறு டாலர் ஃபில் ஆகுனா தான், ஆனால் மானிட்டேஷன்லாம் ஆயிடுச்சு. நூறு டாலர் ஃபுல்லாக ஆகுனா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து காசு வரும். இன்ஷால்லா வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு உங்ககிட்ட தான் சொல்லுவேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன். துவா செய்யுங்க. எப்பயாவது லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கிது, அதனால தான் எப்பயாச்சும் போடுறேன். ஷார்ட்ஸ் வந்து டெய்லி போட்டுட்டு இருப்பேன். அந்த முன்னாடி போகிற பஸ்ஸில் ஒரு நாலஞ்சு பசங்க தொங்கிட்டு போகிறாங்க. நல்ல நாலு அடி வச்சாங்க போலீஸ்காரங்க. எதுக்குன்னு தெரியல, தொங்கிட்டு போகிறாங்க, அதனால அடிக்கிறாங்க போல். அப்பயுமே அடியை வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் போனோடனே தொங்கிக்கிட்டு தான் போகிறாங்க. இந்த காலத்து பசங்க, நீங்கள் என்ன சொல்கிறது நாங்கள் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி தானே இருக்காங்க. நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. படியில் நின்றுக்கிட்டு போகும்போது கீழே கொஞ்சம் ஸ்லிப்பானால் போதும் கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. என் பொண்ணை வந்து இந்த பக்கம் வீடியோ எடுறீன்னா இந்த பக்கம் இந்த சைடு வீடியோ எடுத்து வச்சுருக்கான். இப்போ உள்ளே போயிட்டாங்க. இந்தா தொங்கிட்டு போகிறாங்க பாருங்க, தெரியுதா? தெரியுது தெரியுது. ம இப்போ தான் அடி வாங்கினானுங்க, மறுபடியுமே அப்படி தான் போயிட்டுருக்கானுங்க. சரி போகும்போது தீனி பண்டம் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஹாட் சிப்ஸுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு தடவை ஹாஜா பாவா கடையில், ஒரு தடவை ஹாட் சிப்ஸில். ஹாஜா பாவா கடையில் இருக்கிறது காராம்பூந்தி மிக்சர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரெண்டுமே நல்லா இருக்கும். இருந்தாலும் அங்கே கொஞ்சம் குவாலிட்டி இன்னும் அதிகமாக இருக்கும்.
கொஞ்சம் அஞ்சு ரூபா பத்து ரூபா ரேட்டு அங்கே கூட இருக்கும், இங்கே நார்மலாக இருக்குது. ரெண்டுத்துலேயுமே அங்கே ஒரு நாள் இங்கே ஒரு நாள் கலந்து வாங்கிக்குவோம். வாங்கிட்டு ஏடிஎம்முக்கு வந்தாச்சு. ஏடிஎம்மில் போயிட்டு காசு எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். அப்புறம் பாலம் பா பாலத்துக்கிட்ட ஏதோ செவுரு கட்டிட்டு இருந்தாங்கல்ல, அது இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு எங்கள் நிஃப்ராஸு செல்லராஜா வந்து எடுத்து பார்க்குறேன்ட்டு எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. பப்புடு மாவு வாங்கிட்டு வந்திருக்கேன். பப்புடு மாவு, அதுக்கப்புறம் பெருங்காயம், அப்புறம் பூண்டு. பப்புடு மாவில் ஃபோன் நம்பர் தரி சரியாக தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நானும் ஜூம் பண்ணி தான் காமிக்கிறேன், எனக்கும் சரியாக தெரியல. இருந்தாலும் வேறு பாக்கெட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து பப்புடு மாவு கொரியர் போட்டு விட்றீங்களா அப்படின்னு கேட்டீங்க. கொரியர் போட முடியாது சிஸ்டர், எனக்கு இங்கே வேலை சரியாக இருக்குது. அதுக்கு தான் நான் ஆன்லைன் ஆர்டரே எடுக்கவே இல்லை. கொரியர் போய் போடணுங்கிறதுனால என்னாலையும் ஆன்லைன் ஆர்டரும் எடுக்க முடியல. இதில் நம்பர் தெரியுதா பாருங்கள். இல்லைன்னா உளுந்து வந்து நீங்களே வீட்டில் வெள்ளை உளுந்து இருக்குல்ல, அது வாங்கி அரை கிலோ ஒரு கிலோ மிக்சியில் அரைச்சி கூட நீங்கள் நல்லா சலிச்சு நைஸாக அரைச்சி சலிச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சிஸ்டர். அப்புறம் பூண்டு வாங்கியிருந்தேன். இந்த உதிர் பூண்டு வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். அரை கிலோ அறுபது ரூபா, அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.